வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி Erode லேருந்து நீங்கள் நமக்கு ஆடி மாதத்துக்கு கோயிலுக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். பெங்களூர் kothuvalayal ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பெங்களூர் kothuvalayal பார்த்தீங்கன்னா 8 ரோல் கேட்டிருந்தாங்க. சைஸு மிக்சிங்கில் கேட்டிருந்தாங்க, கலரு மிக்சிங்கில் கேட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா 2.4, 2.6, 2.8 இந்த 3 சைஸ் மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. 2.2 வேணாம்னு சொல்லிட்டாங்க. இது மூணுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்தா தான் நம்ம வந்து எல்லாத்துக்குமே கலந்து கொடுக்க முடியும். ஒரே சைஸாக வாங்கினா வந்து கை வந்து ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டாக வரனால வந்து 3 சைஸாக கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா 3 கோல்டனில் வந்து 3 சைஸுமே கேட்டிருந்தாங்க பாருங்கள். 2.4லையும் எடுத்திருக்காங்க, அதே மாதிரி 2.6லையும் எடுத்திருக்காங்க, 2.8லையும் எடுத்திருக்காங்க பாருங்கள். கோல்டனில் 3 சைஸு, கோல்டனில் மட்டும் 3 ரோல் கேட்டிருந்தாங்க பாருங்கள். கோல்டனில் அதிகமாக எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா 2.6உம் 2.8உம் கேட்டிருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், ராமர் ப்ளூவில் இருக்கக்கூடிய 2.6, அப்புறம் அதே சேம் ராமர் ப்ளூவில் பாருங்கள் 2.8. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ, இங்கு ப்ளூவில் பாருங்கள், இங்கு ப்ளூவில் 2.6 கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன்னா 2.6, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டில் 2.6. இது எல்லாமே அவங்க 2.6, 2.8, 2.4 மட்டும் தான் ஆர்டர் பண்ணிருக்காங்க. இது 2.4 கோல்டனில் மட்டும்தான் வருது. உங்களுக்கு இந்த மாதிரி பெங்களூர் வளையல் ரோலாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரே கலர் மட்டும் ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்களா, நம்ம மிக்ஸ் பண்ணி டசன் போட்டு பாக்ஸ் போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கோல்டனில் இருக்கக்கூடிய பெங்களூர் வளையலில் வந்து உங்களுக்கு 4 சைஸஸ் வருது. இது எல்லா கலர்லேயுமே வந்து ப்ளூ, ரெட்டு, க்ரீன் எல்லாத்துலேயுமே வந்து 4 4 சைஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. 2.2லேருந்து 2.8 வரைக்கும் 4 4 சைஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து இது எனக்கு 2 டஜன் போதும், 3 டஜன் போதுன்னா கூட நீங்கள் வந்து சைஸும் மாடலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த கலரில் ஒன்று, இந்த கலரில் ஒன்று, எல்லா கலர்லையும் கலந்து கொடுத்துருங்க அப்படின்னாலுமே கலந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி சைஸும் கலந்து கொடுத்துருங்க அப்படின்னாலுமே நம்ம சைஸும் கலந்து கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த ரோல் வளையல் மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு பாக்ஸ்லேயும் வளையல் வருது, pullivalayal, அப்புறம் பார்த்தீங்கன்னா plainbangles, ஜிகினா வளையல்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோயில் கொடுக்குற மாதிரியான வளையல் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து கோயில் கொடுக்குற மாதிரியான மஞ்சள் குங்குமம், தாலிக்கீரை எல்லாமே அவைலபிள் இருக்குது. இலையில வச்ச மாதிரி மஞ்சள் குங்குமம், பாக்கெட்டில் இருக்க மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி வளகாப்புக்கு தேவைப்பட்டால் கூட நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ரோல் வளையல் வளைகாப்பு வளையல், இந்த மாதிரி ரோல் வளையல் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 250லேருந்து உங்களுக்கு ரோல் வளையல்லாம் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ரோலாக எடுக்கிறவங்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை மிக்சிங்கில் ஆர்டர் எடுக்கிறவங்க மிக்சிங் ஆர்டர் இருந்தால் ஒரு 10 டஜனுக்கு மேலே ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை 2 டஜன் போதும், 3 டஜன் போதும், 10 டஜனுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை 5 டஜன் போதும், 4 டஜன் போதும் அப்படின்னாக்க வந்து உங்களுக்கு வளையல் ரேட்டில் வந்து டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே வளையல்லேருந்து எல்லா சைஸும் மாடல் மிக்ஸ் பண்ணி எல்லாமே தேவைப்படுறவங்க மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம் உங்களுக்கு. Thank you.